Welcome to Praveena's Home Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு KaraKuzhambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு பாத்திரம் சூடு பண்ணியிருக்கேன். KaraKuzhambuலாம் பண்ணுறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணுங்க, அதான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் சீரகம். வெந்தயமும் சீரகமும் பொரிஞ்சதும் நான் இதோட சேர்க்குறதுக்கு வந்து ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயத்தை சேர்த்துட்டு ரொம்ப வதக்க வேணாம். வெங்காயம் இந்த மாதிரி முழுசு முழுசாக தான் இருக்கணும் KaraKuzhambuக்கு, அதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லேசாக வதங்கினதுக்கப்புறமா இதோட சேர்க்குறதுக்கு ஒரு பெரிய தக்காளி, 2 பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளி வதக்கிட்டு இருக்கும்போதே நம்ம காயும் சேர்த்து கூட சேர்த்து வதக்கிடலாம். இப்போ வந்து இதோட சேர்க்கறதுக்கு நான் 2 கத்திரிக்காய் ஒரு முருங்கைக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். கருக்காமல் இருக்கிற தண்ணியில் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதை எடுத்து குழம்புல சேர்த்துடலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் அந்த எண்ணெயை நல்லா 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறம் நான் வந்து ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். அதோடய குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொடியெல்லாம் சேர்த்துடலாம். நான் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் மல்லித்தூள். இது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
குழம்பு வந்து நல்லா அந்த பொடியோட பச்சை வாசனையும் போகணும், கத்திரிக்காய் முருங்கைக்காய் நல்லா வேகணும். அதனால் அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு காயை நல்லா வேக வச்சுருங்க. குழம்போட சேர்க்கறதுக்கு நான் இந்த அளவுக்கு தேங்காயும் ஒரு சின்ன வெங்காயமாக இருக்கனால ஒரு 10 வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஒரு 4-5 வெங்காயம் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இப்போ நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி குழம்பு இப்போ நல்லா கொதிச்சு காயெல்லாம் நல்லா வெந்துச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் தேங்காய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷம் குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இப்போ அதை அடுப்பில் இருந்து இறக்கிடலாம். கார சாரமாக கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.